Senthil Balaji க்கு மீண்டும் சிக்கல், பறிபோகுமா அமைச்சர் பதவி? எதற்காக மீண்டும் இப்படி ஒரு சர்ச்சை வந்திருக்கு? அமைச்சர் பதவியில் என்ன சிக்கல் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நேற்றைய தினம் Senthil Balaji யினுடைய வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அந்த கோர்ட்ல நடந்த விஷயமும் அதற்கு பிறகு நேற்றைய தினம் பாமகவினுடைய தலைவர் அன்புமணி ராமதாசும் ஒரு ட்வீட் போடுறாங்க. இது ரெண்டும் தான் அமைச்சர் Senthil Balaji யினுடைய பதவிக்கு செக் வைக்கக்கூடியதா இருக்கு. ஃபர்ஸ்ட் கோர்ட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி senthil balaji பணம் வாங்கி இருக்கிறதா அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படி பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள்ல ஒருத்தரான வித்யாகுமார் அப்படிங்கிறவர் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல Senthil Balaji க்கு பிணை வழங்கப்பட்டதை எதிர்த்து உடனடியாக பிணையை ரத்து செய்ய கோரியும் தொடர்ந்த வழக்கு தான் நேற்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. அப்போ நீதிபதி நிறைய கேள்வியை முன்வைக்கிறார். என்னது, Senthil Balaji க்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டு இருக்கு, ஆனா அவரு நேரடியா அமைச்சராக்கப்பட்டிருக்காரு, இது கண்டிப்பா நிறுத்தப்படணும். அவர் அமைச்சராக்கப்பட்டதால வழக்கினுடைய சாட்சிகளை கடுமையான அழுத்தத்திற்கு உள்ளாக்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு அவர் அப்படி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில அச்சம் இருக்கு, அந்த அச்சம் நியாயமாக்கப்பட்டுரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நேத்து இப்படி ஒரு விஷயம் சுப்ரீம் கோர்ட்ல நடந்து முடியுது. அதற்கு பிறகு பாமக நிறுவனர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நேத்து அந்த ஜட்ஜு சொன்னதையே தான் நானும் சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடியும் நான் சொல்லியிருக்கேன். நேத்து அங்க அவர் கேட்ட எல்லா கேள்வியும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கேட்ட கேள்வியாகத்தான் நான் பாக்குறேன். Senthil Balaji க்கு செப்டம்பர் மாச கடைசியில பிணை வழங்கப்பட்ட நிலையில அதுக்கு ரெண்டாவது நாளே Senthil Balaji க்கு அமைச்சர் பதவி வழங்கப்படுது. அதையும் தாண்டி senthil balaji தியாகி அப்படின்னு தமிழக முதலமைச்சர் புகழாரம் சூட்டிட்டு இருக்காரு. அப்போதே அதுக்கு நான் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தேன். தமிழ்நாட்டுல முதலமைச்சர் அப்படிங்கிறவரு 7.5 கோடி மக்களுக்கு பொதுவானவரா தானே இருக்கணும், நடுநிலை தவறாத நீதிபதியா இருக்கணும். ஆனா அவரோ அவர் கடமையை மறந்துட்டு மோசடி செஞ்சவருக்கு ஏதோ வக்கீல் மாதிரி வாதாடி பேசிட்டு இருக்காரு. இது அவர் வகிக்கக்கூடிய பதவிக்கே அழகில்ல அப்படின்னு ரொம்ப காட்டமா விமர்சிச்சிருக்காரு. Senthil Balaji யை முதலமைச்சர் அப்படியே வலிந்து வலிந்து ஆதரிப்பதும் புகழ்றதையும் பார்க்கும்போது senthil balaji மீதான மோசடி வழக்கு விசாரணை தமிழ்நாட்டுல நியாயமா நடக்கும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையே சுத்தமா இல்ல. இப்போ ஹைகோர்ட்லயும் கிட்டத்தட்ட இதேத்த கேள்வியை தான் எழுப்பியிருக்காங்க. தமிழ்நாட்டுல ரொம்ப ரொம்ப அதிகாரம் பெற்ற அமைச்சரா senthil balaji இருக்கக்கூடிய நிலையில அவருக்கு எதிரான வழக்கு விசாரணையில தமிழ்நாட்டுல நியாயமான தீர்ப்போ நியாயமான வழக்கு விசாரணை நடைபெறுவதற்கு கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாம Senthil Balaji க்கு எதிரான சாட்சிகள் மிரட்டப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் நிறைய இடங்கள்ல எழுந்துட்டு இருக்கு. இந்த நிலையில senthil balaji இன்னமும் அமைச்சரா நீடிச்சாரு அப்படின்னா அது கண்டிப்பா சரியா இருக்காது. அதனால அவரை உடனடியா அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரை நீக்கிறது மட்டும் இல்லாம இந்த வழக்கை வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்தணும் விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த ஒரு விஷயம் தான் Senthil Balajiக்கு சிக்கலாக மாறி இருக்கு. உச்சநீதிமன்றமும் கடுமையான கண்டனத்தை முன் வச்சிருக்காங்க. திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு கட்சியான பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸ் ஒரு கட்சியினுடைய தலைவரும் அமைச்சர் பதவி விலக வேண்டும் அப்படின்னா அதற்கான காரணங்களை எல்லாம் வரிசையாக அடுக்கி வைத்திருக்கிறார். இது தொடர்பாக நிறைய விவாதங்களும் தற்போது சமூக வலைதளங்கள்ல எழ தொடங்கி இருக்கு. இவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி பறிபோவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு.